இரண்டாயிரத்தி பதினாறு வரை திருப்பூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வகித்த கொட்டப்பாளையம் கே எஸ் எம் கார்த்திகேயா இவரின் அப்பாவும் திமுகவில் இருந்த காரணத்தினால் வாரிசு அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலே காங்கேயம் தொகுதியில் போட்டியிட ஸ்டாலினிடம் எம்எல்ஏ சீட் கேட்டார் கார்த்திகேயா. அதிமுக கூட்டணியில் தனியரசுக்கு சீட் ஒதுக்கப்பட்டதால் திமுக அந்த தொகுதியை காங்கிரசுக்கு தாரை வார்த்தது. இதனால் அதிருப்தியடைந்த கே எஸ் எம் கார்த்திகேயா அமைதியாக திமுகவிலிருந்து ஒதுங்குகிறார். தன்னை கார்த்திகேய சிவ சேனாதிபதி என காட்டிக்கொண்டு தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்த வேண்டும் என தன்னை நாட்டு மாடுகள் பாதுகாப்பதில் முக்கிய நபராக காட்டிக்கொண்டு பல முயற்சிகள் மேற்கொண்டார். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஜல்லிக்கட்டு போராட்டம் ஆரம்பித்தவுடன் ஹிப்ஹாப் ஆதி பிற உண்மையான ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் பெரும் திரளான இளைஞர்கள் மத்தியில் இவருக்கு தேவைக்கு அதிகமான ஊடக வெளிச்சம் பாய ஆரம்பித்தது. ஆனா மனுஷன் ஒரு இடத்தில் கூட ஜல்லிக்கட்டை தடை செய்தது திமுக காங்கிரஸ் ஆட்சியில்தான் என்று தப்பித்தவரை கூட சொல்லவில்லை. அந்த அளவுக்கு முரட்டு முட்டு ஊப்பி இவர். அதன் பின் தமிழ்நாடே இவரை உற்று நோக்க ஆரம்பித்த பின்னர் முகநூல் வாயிலாக தன்னை நடுநிலையான யோக்கிய சிகாமணியாக காட்டிக்கொண்டு பல நாடுகள், பல கூட்டங்கள், பல தமிழ்ச்சங்க முக்கிய உறுப்பினர்கள், மிகப்பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். என்ன இருந்தாலும் கொத்தடிமை திமுக ஊப்பியை மாற்ற முடியுமா? நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன் திமுக விசுவாசத்தை தன் பதிவுகளின் மூலம் காட்டிக்கொள்வார். Stalin திருப்பூர் வரும் போதெல்லாம் தவறாமல் போய் சந்தித்து விடுவார் இந்த போலி நடுநிலை நக்கி. காங்கேயத்தில் இவரது சமூகத்தைச் சேர்ந்தவர்களுடைய ஆதரவு ஜல்லிக்கட்டு போராட்டம் மூலம் கொஞ்சம் இவர் புகழ் கூடிவிட்டதாக எண்ணிக்கொண்டு இரண்டாயிரத்தி பதினாலில் கோட்டை விட்ட காங்கேயம் தொகுதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மீண்டும் பெற முகநூல் வாயிலாக Stalin உக்கு தூதுவிட்டுக் கொண்டிருந்த இந்த நடுநிலை நக்கி இன்று தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெட்ட வெளிச்சமாக இணைத்துக் கொண்டிருக்கிறார். இவரது திமுக ஊப்பி வண்டவாளம் இப்பொழுது தண்டவாளத்தில் ஏறிவிட்டது. தமிழக மக்கள் இனியும் இது போன்ற போலி நடுநிலைவாதிகளை நம்ப மாட்டார்கள்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.